பாவேந்தர் பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். பிறந்த ஊர் புதுச்சேரி. பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மையாளுக்கு மகனாக 29/4/1891 பிறக்கிறாரு. 21/4/1964 அவருடைய இறப்பு முடிகிறது. பாரதியாரை முதன் முதலில் புதுவை வேணு வீட்டு திருமணத்தில் சந்திக்கிறார். இந்த புதிய உறவு குரு சீடர் முறையில் ஏற்படுகிறது. பாரதியாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொள்கிறார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக கொண்டு பாடுகிறார். கவிஞர், இதழாளர், தமிழ் ஆசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர். மொழி, இனம், குடியாட்சி ஆகியவற்றை தன் பாடல்களின் வழியே அமைத்தவர். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நலச்சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர். தமிழ் தந்தை பெரியாரின் தீவிர தொண்டராகவும் திராவிட இயக்கத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராகவும் விளங்குகிறார். 1946 ஜூலை 29ஆம் நாள் அறிஞர் அண்ணாவால் புரட்சிக்கவி என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக 1954 தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 1960 சட்டமன்ற தேர்வில் தோல்வியை தழுவுகிறார். அவருடைய நாடக நூல்கள் சமுத்திர புலவர், இன்பக்கடல், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், கலைக்கூத்தியின் காதல், கற்கண்டு, குமரகுருபரர், நல்ல தீர்ப்பு, பிசிராந்தியர் நாடகம், புரட்சிக்கவி, அமைச்சி, காதலா கடமையா, சௌமியன் இதெல்லாம் அவருடைய நாடக நூல்கள். பிற நூல்கள் குடும்ப விளக்கு, குயில்பாட்டு, குறிஞ்சித்திட்டு, சேரதாண்டவம், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், படித்த பெண்கள், பாண்டியன் பரிசு, தமிழச்சியின் கத்தி, தமிழ் இயக்கம், அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, இளைஞர் இலக்கியம் ஆகும். இதழியல் பணி தேச சேவகன், ஆத்மசக்தி, தாய்நாடு, புதுவை முரசு, முல்லை குயில் ஆகும். புனைப்பெயர் கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன். அவருடைய சிறப்பான பரிசுகள். இவரது படைப்புகள் தமிழக அரசால் 1990 பொதுவுடைமையாக்கப்பட்டது. அன்னாரின் நினைவாக ஆண்டுதோறும் ஒரு கவிஞருக்கு, தமிழ் கவிஞர்களுக்கு பாரதிதாசன் விருது வழங்கி சிறப்பிக்கிறது. 30/4/1982 அவர் பெயரில் திருச்சியில் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. 9/10/2001 அன்று அவருடைய நினைவாக அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கிறது. வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் என்னும் காவியத்தை தழுவி தமிழில் பாரதிதாசனால் 1937 எழுதப்பட்டது புரட்சிக்கவி எனும் நூல். 1969 இவரது மரணத்திற்கு பின் 5 ஆண்டுகள் கழித்து பிசிராந்தியர் நாடகத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்ற இவருடைய பாடலை புதுவை அரசு தமிழ்தாய் வாழ்த்து பாட்டாக ஏற்றுக்.